தினம் ஒரு திருக்குறள். வழங்குபவர் ப. மூவேந்திரபாண்டியன்.
உலக தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நான் உங்கள் மூவேந்திரபாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் அறத்துப்பாலில் 33வது அதிகாரமாக உள்ள கொல்லாமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 324வது திருக்குறளை காணப்போகின்றோம். கொல்லாமை என்பதற்கு பிற உயிர்களை கொல்லாது இருத்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 324வது திருக்குறளை காண்போம். நல்லாறு எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. நல்லாறு எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. இதற்கான பொருளினை இப்போது காண்போம். நல்வழி எதுவென்று நாம் ஆராய்ந்து பார்த்தால் அது பிற உயிர்களை கொல்லாமல் இருப்பதே ஆகும். மீண்டும் பொருள், நல்வழி எதுவென்று நாம் ஆராய்ந்து பார்த்தால் பிற உயிர்களை கொல்லாமல் இருக்கும் அறநெறியை பின்பற்றுவதாகும். ஆம் தோழர்களே, நாம் எப்போதும் பிற உயிர்களை கொல்லாமல் இருந்து வள்ளுவரின் வழியினை மெய்யாக்குவோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. வணக்கம்.